காய்கறி இல்லைன்னா என்னங்க, நம்ம வீட்டில் ஒரு கப்பு கடலை பருப்பும் 1/2 கப்பு துவரம் பருப்பு இருந்தால் போதும், சூப்பராக இந்த குழம்பை செஞ்சிடலாம். ரொம்பவே வித்தியாசமான இந்த குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவைப்படாது. ஒரு குழம்பு வச்சுட்டு சூடான சாதம் வடித்தாலே போதுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். சரி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப்பு கடலைப்பருப்பையும் 1/2 கப்பு துவரம் பருப்பையும் ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா 3லேருந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கடுகு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். வெந்தயம் 1/2 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன். இது எல்லாமே நல்லா வெடித்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த எண்ணெயில் அப்படியே சேர்த்துக்கணும். இப்போ இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் இதுலேயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லாவே இந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரணும், நல்லா வதங்கணுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் தக்காளி 2 தக்காளி, அதுவுமே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். அதோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நீங்கள் அப்படியே நல்லா அடுப்பில் விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் சூப்பராக அது நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு 3லேருந்து 3.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களோட மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம போட்டிருக்க மிளகாய்த்தூள் தனியாத்தூளோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். தண்ணி இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற்றவே கூடாது. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் புளி தண்ணி நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி தண்ணியை 2 கப்பு தண்ணியில் கரைச்சி வச்சுட்டு அதை இதில் ஊற்றிக்கணும். அடுத்தது இது கூட மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சி ஜாரில் உள்ள தண்ணி தான். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இதை அப்படியே நம்ம கொதிக்க விட்டுடலாம். இப்போ வெங்காய தக்காளி அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சோம்பு, ரெண்டே ரெண்டு மிளகாய் வத்தல். இப்போ இது கூட நம்ம 2 வெங்காயம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதை இது கூட அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம தண்ணியே இல்லாமல் நம்ம ஊற வச்ச அந்த கடலை பருப்பையும் துவரம் பருப்பையும் தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம்.
இதை அரைக்கிறதுக்கு ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றாமல் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கும் போது நல்லா தள தளன்னு உங்களுக்கு இந்த பருப்பு கிடைக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சிக்கணும். ரொம்ப திக்காக அரைச்சிங்கன்னா கல் மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் தளதளன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸில் இந்த உருண்டைகளை பிடிச்சி வச்சுக்கிட்டோம். 15 உருண்டைகள் எனக்கு வந்திருக்கு. 1.5 கப்பு தான் மொத்தமாக நம்ம பருப்பு சேர்த்து போட்டிருக்கோம். கடலைப்பருப்பு 1 கப்பு, 1/2 கப்பு துவரம் பருப்பு. இப்போது இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கிறதுல நம்ம அரைச்சோம் இல்லையா பருப்புலாம், அதில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த உருண்டைகளை எடுத்து போடணும். நல்லா கட்டியாக உருண்டையை அரைச்சி வச்சிடாதீங்க. இந்த உருண்டைகள்லாம் கொஞ்சம் தளதளன்னு இருக்கணும். நான் ஏன் இதை சொல்லிகிட்டே இருக்கேன்னா உருண்டைகள் கல் மாதிரி இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். லாஸ்ட்டாக இந்த குழம்புல நீங்களே அதை பார்ப்பீங்க. இப்போ இதை அங்கங்கே நீங்கள் உருண்டைகள் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இந்த குழம்புல அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் இந்த உருண்டைகளெல்லாம் போட்டுட்டு அப்படியே வச்சிட்டிங்க. 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. கமகமன்னு வாசத்தோட சூப்பராக அந்த உருண்டைகள்லாம் வெந்து சூப்பராக மேலே வந்திருக்கும். இடையில நீங்கள் கரண்டியை வச்சு கலக்கவே கூடாது. 5 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணாலே போதும். சூப்பராக வெந்து உங்களுக்கு மேலே வந்திருக்கும். சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த உருண்டை குழம்பு ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.